இதில் வந்து பட்டு சாரீஸ் மாதிரி டிசைன்ஸில் ஒரு டிசைன் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கலரில் பிங்க் கலர் பார்டர்ஸில் ரொம்ப அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸே நல்லா வித்தியாசமாக உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஜரிகை ஒர்க்கு கூட கிடையாது, ஒரு நூல் பேட்டில் மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிசைன், பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒன்லி செவன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட இருக்குது. அந்த பத்து கலர்ஸில் பார்த்தா நம்ம ஒரு ஒரு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரில் ஒரு லாவெண்டர் கலரில் ரொம்ப அழகாக ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கலரில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். இது ஒரு நம்ம ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு ரிசப்ஷன் போகிறதுக்கோ கட்டிட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாகவும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த துணி. உங்களுக்கு ஃப்ளீட்டேவும் ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஸு, நல்ல டிசைன்ஸ், ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு பார்த்தோன்னே வாங்குற மாதிரி தான் இருக்கும். செலெக்ஷனும் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கடைக்கு வரவங்க எல்லாருமே ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க. நம்ம கலெக்ஷனு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தோன்னே மக்களை கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த கலர் கூட ரொம்ப அழகான கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலரில் ஒரு ஒரு க்ரீன் கலரில் ரொம்ப அழகான வித்தியாசமான கலர்ஸ், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வாங்கி கட்டினீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி நீங்கள் சாரி பார்க்குறீங்களோ அப்படியே நேரம் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் கையில், அதுக்கு நாங்கள் கேரண்டி. அடுத்த நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பார்த்தீங்கன்னாலும் இதுவும் ரொம்ப நல்ல கலர் தான். எல்லா கலர்ஸுமே இதில் நல்லா இருக்குது. இதில் வந்து ஒர்க்கு கூட உங்களுக்கு ஜரிகை இல்லாமல் மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் டுவெண்ட்டி மட்டும்தான். அதுவும் எங்கே பார்த்தீங்கன்னா lakshmi silk house மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். வேறு எங்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ன கலர் சொல்கிறதுனே எனக்கே தெரியல. ஒரு மெரூன் கலரில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் கிரேல இருக்குது. இந்த கலர்ஸும் பார்த்தீங்கன்னா பார்டருக்கு அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர்ஸ். இந்த கலர்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. எந்த கலர்ஸ் எடுக்கிறதுனே உங்களுக்கே புரியாது. இத்தனை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ஸ், அதில் ப்ளூ கலர் பார்டர், நேவி ப்ளூவில் இருக்கு. இது பார்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்துடும். அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைக்கு பார்ட்ரு வந்துடும். எல்லாமே எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மாதிரி கஸ்டமர்ஸ் கிட்ட கேட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதே ஒரு பிரைடல் சில்கில் நெக்ஸ்ட் மாடல் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா இது ஒரு டிஷ்யூ சில்கில் சேர்ந்தது தான். ஆனால் இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக, ரொம்ப கலர் வந்து டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ். நீங்கள் அதில் பார்க்காத கலர்ஸ்லாம் இதில் பார்க்கலாம். நல்லா அருமையான டிசைன்ஸ், பார்க்கும் போதே வியர் பண்ணிக்கலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர்ஸ், ஒரு க்ரீன் கலரில் பிங்க் கலர் பார்டர்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், நல்லா அழகான கலர்ஸ் சொல்லணும். இது பா டிசைன்ஸும் நல்லா பக்காவாக அழகாக இருக்குது. ரொம்ப வந்து காடியாக இல்லாமல் நீட்டாக டிசைன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றும் செலெக்ஷன் பண்ணி வாங்கி நீங்கள் பார்த்தோன்னே வாங்குற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் எந்த கலர்ஸ் பார்க்குறீங்களோ அதே கலர்ஸே உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக கிடைக்கும். கலர்ஸ்லாம் உங்களுக்கு மாறாது, அதுக்கு நாங்கள் கேரண்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு பீச் கலரில் மயில் கலர் பார்டர்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மஸ்டர்டில் வாடாமல்லி கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பார்டர்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சேலைக்கு நிகராக தான் இருக்குது. நம்ம போயிட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து ஒரு பட்டு சேலை வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்தாவே நம்ம ஒரு பட்டு சேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் இதுலேயே வந்துச்சு நமக்கு. இப்போ நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், இந்த ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். உடுத்திக்கிறதுக்கும் நல்லா உங்களுக்கு டீசெண்டாக இருக்கும். ரொம்ப வந்து பஃப்னு இல்லாமல் நமக்கு அடக்கமாக இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட் கலர் பார்த்திங்கன்னா ஒரு grey colour with pink colour navy blue borders. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பேஸ்டல் கலர் தான். ரொம்ப அருமையான கலர்ஸு. அதில் நேவி ப்ளூ பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா யூனிக்கான டிசைன்ஸ். இந்த டிசைன் பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஆர்டர் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மாதிரி கேட்குறோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும். இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி எழுநூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்து இன்னொரு வந்து டிஷ்யூலேயே நம்ம ப்ரைடல் கலெக்ஷனாக கொஞ்சம் விலை கம்மியாக ப்ரீமியம் குவாலிட்டியாக நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் எயிட்டி மட்டும்தான். ஒரு சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட நம்ம வேர் பண்ணலாம். யாருக்காவது கிஃப்ட் பண்ணால் கூட இந்த மாதிரி சாரீஸ்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைன்ஸும் நல்லா அழகாக இருக்குது. அடுத்தது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஒர்க்கும் இருக்குது. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன கலர் சொல்கிறதுனே தெரியல, ஒரு மாதிரி பேஸ்டல் கலர்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட் கலரில் ஒரு ஆரஞ்சு கலர்ஸில் இருக்குது. அடுத்தது பீச் கலர். இதுவும் ரொம்ப அருமையான கலர்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப மைல்டாக யூனிக்காக இருக்கும். வியர் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்டலில் வித் இப்போ ஒயின் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச கலர் லாவெண்டர் கலர். மோஸ்ட்லி இது ரொம்ப வராது, ஏதாவது ஒன்று ரெண்டு க சாரீஸில் மட்டும்தான் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கொடுப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் எயிட்டி மட்டும்தான். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கிடைக்கும். ஆனால் இப்போ உங்களுக்காக ஒரு சாரீ மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட சாரீஸோட வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதோட முந்தானி பார்த்திங்கன்னா இதான் முந்தி. அதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு வந்து கைக்கு வந்து பார்டர் வந்துடும். இதுதான் கைக்கு பார்டர். உங்களுக்கு வந்து ரொம்ப விலை கம்மியாக பட்ஜெட், நம்ம பட்ஜெட்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ஃபோர் எயிட்டிலேயே ஒரு பட்டு புடவை ஃபீல்டில் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும், பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து வாங்கி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்களே நமக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.